சைல்டு ஆக்டரா இப்ப நாயகன்ல பண்றீங்க, கீதாஞ்சலி பண்றீங்க. அதுக்கப்புறம் அஞ்சலின்னு ஒரு படம் எடுக்கிறார். அது முழுக்க முழுக்க குழந்தைங்களை வச்சு தான் பண்ணார் மணிரத்னம் சார். அந்த படம்
அதுவும் ஒரு கதை இருக்கு. தருண் அவரு வந்து என்னோட பெரியவர்.
ஓகே.
ஓகேவா? ஆனா நாங்க வந்து இதுக்கு போயிருந்தோம், டெஸ்டிங்க்கு போயிருந்தோம். அப்ப அவரு வந்து ஆல்ரெடி புக் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் உயரமா இருந்தேன். ஆனா அவரோட நான் சின்ன பொண்ணு தான். ஆனா உயரம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தேன். அதுல வந்து எப்படின்னா அவருக்கு தங்கச்சி, நான் உயரமா இருந்தா அக்காவை மாத்த முடியாது. ஏன்னா அவரு வந்து அந்த ரோலுக்குன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அதனால வந்து எனக்கு வேற வழி இல்லாத அங்கிள் சொன்னாரு, இதுக்கு சரியா வராதுமா, ஏன்னா because already வந்து அந்த பையனை செட் பண்ணியாச்சு, அதுதான் கதைன்னு முடிவாயிடுச்சு, அவன் தான் ஆக்ட் அந்த படத்துக்கு அப்படின்னும் போது then I have to kind of thing. அதனால ஒரு ஒரு படத்துக்கும் 10 வயசுக்கு முன்னாடி அங்கிள் என்னை கூப்பிட்டுட்டே இருப்பார்.
அதான் யோசிச்சேன். Because ஏன்னா ஏதாவது ஒரு வகையில வந்து அந்த கனெக்ட் நிச்சயமா இருக்கும் உங்களுக்கும் மணி சாருக்குமே. அஞ்சலியில எப்படி நீங்க இல்ல அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வி மாதிரி இருந்துச்சு.
100%.
அதனால தான் கேட்டேன்.
ஆமா, அது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஹைட்டு விஷயத்தினால நான் மிஸ் பண்ண படம் அது. ஹைட்டுனால மிஸ் பண்ண படம்.